எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, மாறாத இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களை அறிவிக்கிறேன். உலகத்திலே அநேகர் அநேக மேன்மைகளை தேடி போகிறார்கள். அநேகர் மெச்சிக்கொள்ள வேண்டும், அநேகர் நம்மை பார்த்து புகழ்ச்சியாக இருக்க வேண்டும், அநேக காரியங்கள் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆனால் ஒருவனுக்குள்ளே அபிஷேகம் இருக்குமானால், ஒரு மனிதனுக்குள்ளே கர்த்தருடைய வல்லமை இருக்குமானால், உலகம் அவனை பார்த்து பயப்பட்டு அவனிடத்தில் சேர முடியாதபடி அவர்களை மேன்மைப்படுத்துவார்கள். நாம் வாசிப்போமானால் வசனம் சொல்லுகிறது, அப்போஸ்தலர் 5:13 வாசித்தோமானால், மற்றவர்களில் ஒருவரும் அவனோடு கூட சேர துணியவில்லை, ஆகிலும் ஜனங்கள் அவர்களை மேன்மைப்படுத்தினார்கள். மேல்வசனத்தை வாசித்தோமானால், அப்போஸ்தலருடைய கைகளினாலே அநேக அடையாளங்களும் அற்புதங்களையும் ஜனங்களுக்குள்ளே செய்யப்பட்டது. எல்லாரும் ஒருமனப்பட்டு சாலமோனுடைய மண்டபத்தில் இருந்தார்கள். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, தேவனுடைய ஆவியானவர் ஒரு மனிதனுக்குள் இருப்பாரானால், பரிசுத்த ஆவியின் வல்லமை அவனுக்குள் இருக்குமானால், அநேகர் அவனிடத்திலே சேருவதற்கு பயப்படுவார்கள். சிந்தித்து பாருங்கள், இவர்கள் யார்? இவர்களை யாரும் சேர முடியாதபடிக்கு கர்த்தருடைய ஆவியானவர்களுக்குள் அசைவாடினபடினாலே ஜனங்கள் அவரை மேன்மைப்படுத்தினார்கள். 14ஆம் வசனத்தை நாம் வாசித்தோமானால் வேதம் சொல்லுது, திரளான புருஷர்களும் ஸ்திரீகளும் விசுவாசம் உள்ளவர்களாகி கர்த்தரிடமாய் அதிக அதிகமாய் சேர்க்கப்பட்டார்கள். இயேசுவிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். பரிசுத்த ஆவியினிடத்தில் வரும் பொழுது, உன்னுடைய சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது, கர்த்தர் செய்த அற்புத அடையாளங்களை பார்த்த பொழுது ஜனங்கள் விசுவாசம் வைத்தார்கள். அது நாளுக்கு நாள் ஒரு பெரிய கூட்டமாய் பெருகினது. தேவனுடைய பிள்ளையை கர்த்தராகிய ஆண்டவர் இந்த சீஷர்களுக்குள்ளே இருந்தபடியினாலே மக்களை வியாதியிலிருந்தும் அவர்களை அசுத்தத்திலிருந்தும் அவர்களை அடிமைத்தனத்திலிருந்தும் கர்த்தர் விடுவித்தார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இதை கண்டதான பிரதான ஆசாரியனும் சதுசேய மார்க்கத்தாரும் அப்போஸ்தலர் மேல் பொறாமை கொண்டார்கள். அந்த பொறாமை நிமித்தமாய் அவர்களை சிறைச்சாலையில் அடைத்தனர். இயேசுடைய நாமத்தை சொல்லக்கூடாது என்று சொன்னார்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளையை, கர்த்தர் சிறைச்சாலையின் கதவுகளை திறந்து அவர்களை விடுதலையாக்கினார். எத்தனை ஒரு அற்புதமான ஒரு காரியம் தேவ பிள்ளையே.
நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நம்மை மேன்மைப்படுத்த வேண்டுமானால் அவருடைய ஆவி நமக்குள் வாசம் பண்ண வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வாசம் பண்ணும் பொழுது உன்னை ஒரு வித்தியாசமான பாதையிலே கர்த்தர் கொண்டு செல்லுவார். இன்னைக்கு பரிசுத்த ஆவி என்று சொல்லி பலவிதமான ஆவிகளை பெற்றுக்கொண்டு மக்களை அலக்களிக்கிற அநேக சம்பவங்களை நாம் பார்க்கிறோமானால், உண்மையான ஆவியானவர் நமக்குள் இருக்கும் பொழுது நம்மை பார்த்து அநேகர் மேன்மைப்படுத்துவது மாத்திரமல்ல, தேவனிடத்தில் விசுவாசம் வைப்பார்கள். அப்பொழுது நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய சபை, நம்முடைய குடும்பம் பெருகும். எனக்கு அன்பான தேவ பிள்ளையை சிந்தித்து பாருங்கள். 19வது வசனம் 20வது வசனத்தை வாசித்தோம் என்று சொன்னால், கர்த்தருடைய தூதன் ராத்திரியிலே சிறைச்சாலையின் கதவுகளை திறந்து அவர்களை வெளியே கொண்டு வந்து, நீங்கள் போய் தேவாலயத்திலே நின்று இந்த ஜீவ வார்த்தைகளை எல்லாவற்றையும் ஜனங்களுக்குள் சொல்லுங்கள் என்றான். தேவனுடைய பிள்ளையை தேவ தூதன் இறங்கி வந்து அவர்களை விடுவித்து நற்செய்தி அறிவிக்கும்படியாய் சொன்னான். கர்த்தர் இன்னும் நம்முடைய உபத்திரவத்திலே நம்மோடு இருந்து நம்மை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். சிந்தித்து பாருங்கள். சிறைச்சாலையில் அடைத்தார்கள், இயேசுவை பற்றி சொல்லக்கூடாது என்று, இயேசு நாமத்தை உச்சரிக்க கூடாது என்று சொன்னார்கள். ஆனால் தேவ தூதன் இறங்கி வந்து சிறையின் கதவுகளை திறந்தான். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இன்றைக்கு உலகம் ஆச்சரியப்படத்தக்க விதமாய் உன்னை கர்த்தர் பயன்படுத்துவார். நமக்குள் இருக்க வேண்டியது ஒன்றே ஒன்று, பரிசுத்தாவின் அபிஷேகத்தின் வல்லமைகள். நம்மை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய விரும்புகிறார். அவர் உனக்கு இந்த வல்லமையை கர்த்தர் நமக்கு தருகிறார். பரிசுத்தாவின் அபிஷேகம் பெற்றிருக்கிறீர்களா? தேவனுடைய அபிஷேகத்திலே வளர்ந்து வருகிறீர்களா? இன்றைக்கு சொல்ல வேண்டும், கர்த்தாவே, நீங்கள் என்னை கொண்டு என்ன செய்ய சித்தமா இருக்கிற செய்யுங்களப்பா. ஆண்டவரே, நீ எதற்காக எங்களை பிடித்தீரோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றும் என்று சொல்லுவோம். அப்பொழுது தேவனாய் கர்த்தர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். இந்த சீசலை கண்டு அந்த ரோம் அரசாங்கமே அசைந்தது, நடுங்கினது. ஏன்? அவளுக்குள்ளாத ஒரு பெரிய பலனை கர்த்தர் கொடுத்தார். மாம்சத்தின் பலன் அல்ல, அது ஆவியின் பலன். பரலோகத்திலிருந்து ஆவியானவர் அவர்கள் நடத்தினார். இன்றைக்கு உனக்கும் எனக்கும் அப்படிப்பட்ட மகிமையின் தேவன் இருக்கிறபடினாலே நாம் தேவனை ஆராதிக்க கற்றுக்கொள்ளுவோம். நம்முடைய இருதயத்தில் அவர் வாசம் பண்ண விரும்புகிறார். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதித்து கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் ராஜாதி ராஜாவும் தேவாதி தேவனுமாக இருக்கிற எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, இந்த அதிகாலை வேளையிலே எங்களையும் ஆண்டவரே பயன்படுத்தி வருகிறதுக்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே கர்த்தாவை, ஜனங்கள் பார்த்து ஆச்சரியப்படத்தக்க விதமாய் உம்முடைய உன்னதத்தின் பலனாய் எங்களை நடத்தி, அந்த பலனால் எங்களை கர்த்தாவை ஒவ்வொரு நாளும் நீ நடத்த விட ஜெபிக்கிறேன். எங்களுடைய பலவீனங்கள் எல்லாம் மாற்றி கர்த்தாவே, உம்முடைய பலனாகிய பரிசுத்தாவின் அபிஷேகத்தினால் நீர் எங்களை நடத்தும்படியாக இயேசு கிறிஸ்துவின் மாறாத இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.